ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா லெமன் குப்பா தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் வந்து லெமன் குப்பான்றது வந்து இங்கே உள்ள இந்த நாட்டில் உள்ள சாப்பாடு. ஆமாம், லெபனானாக்கா மோர் தான். ஸோ மோரை வந்து நம்ம சூடு பண்ணி கன்ஃப்ளவர் கலந்து ஹீட் பண்ணிட்டோம்னா அது வந்து டைட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கோடா வந்து இது வந்து குப்பா, இது வந்து இதுக்குள்ளே வந்து மீட் கீமா வந்து பொரியல் பண்ணி உள்ளே வச்சு இதை வந்து மிஷினில் போட்டு அரைச்சிட்டு இது வந்து ஒரு கேவு மாதிரி. ஸோ அதை வந்து அரைச்சி நம்ம வந்து மாவு மாதிரி பிணைஞ்சி இதுக்குள்ளே வந்து உருண்டை பிடிச்சி இதுக்குள்ளே வந்து உள்ளே வந்து அந்த கீமா வச்சு உருண்டை உருட்டி இந்த மாதிரி பண்ணி பிடிச்சிடும். பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் அது வந்து நமக்கு தேவைப்படுற நேரம் இது மாதிரி எடுத்து எண்ணெயில் பொரிக்க வேண்டியதான். ஸோ பொரிச்சிட்டு இதை வந்து அப்படியே சாப்பிட்லாம், பக்கோடா மாதிரி இருக்கும். அப்படியும் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி லெமன் அண்ட் மோர் வந்து கலந்து கன்ஃப்ளவர் கலந்துட்டு அதில் உப்பு போட்டு சூடு பண்ணி ஹீட் பண்ணி கிண்டி கெட்டியாயிரும். அந்த மோர் டைட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து அதில் இது மேலே ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து ஆயில் எண்ணெயில் வந்து வெள்ளை பூண்டு கொத்தமல்லி வந்து தாளிச்சிட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து இதை வந்து ஊற்றணும். ஸோ ஊற்றிட்டு ஸோ அதுக்கு அப்படியே வந்து இந்த லெமன் குப்பா, இதுக்கு பேர் அதனால தான் வந்து லெமன் குப்பா. ஸோ லெமன் ஊற்றுறதுனால லெமன் குப்பா. லெமனுன்றது வந்து மோர். ஸோ அதனால் வந்து தான் இதுக்கு பேர். இதுதான் வந்து பக்கோடா மாதிரி இருக்கும். ஸோ இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து மட்டன் கீமா இருக்குது, மீட் கீமா இருக்குது. இதுக்கு பேர் வந்து லெமன் குப்பா. இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து போட்டோம். ஸோ இது வந்து ஏற்கனவே செஞ்சு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது என்னென்ன போட்டு அரைக்கிறேன் வைக்கிறேன் அப்படின்றத, உருண்டை பிடிச்சது, மசாலா வச்சது, உள்ள பொரியல் வச்சது, மீட் கீமா வச்சது, மீட் கீமா பண்ணது எல்லாமே வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் பார்க்கணுன்றவங்க அதை போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ இருக்குது. லெமன் குப்பா அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து பிளேட்டில் போட்டு இப்போ வந்து நம்ம வந்து அந்த சாஸ் வந்து மோர் கலந்துருக்கோம். அந்த சாஸ் வந்து இப்போ வந்து அதில் வந்து நம்ம ஊற்றிடுவோம். சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் போட்டு வந்து ஊற்றிடுவோம். ஸோ இது மாதிரி வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் பாருங்கள். நிறையா பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணாமலே பார்க்குறீங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் அதே மாதிரி நான் ஏற்கனவே எல்லா வீடியோ சொன்ன மாதிரி தான். ஸோ எந்த ஃபுட் சாப்பிட்டாலும் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நடங்க. ஸோ உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம வந்து ஸோ இந்த மோரை வந்து மேலே ஊற்றுறோம். பிளேட்டில் வச்சுட்டோம், ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த மோரை வந்து மேலே வந்து இதில் வந்து ஊற்றுறோம். ஸோ ஊற்றி இதை வந்து நல்லா வந்து ஒரு ஃபுல்லாக முக்கால் அளவுக்கு இது வந்து ஊற்றணும். ஸோ இது வந்து வெளியில் தெரிகிற அளவுக்கு எடுக்கிற ஒவ்வொரு பீஸாக தெரியணும். அப்போ தான் அதை தெரிகிற அளவுக்கு இருந்தால் தான் அந்த பீஸு தெரிஞ்சு அந்தந்த நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும்போது தெரியும். நம்ம எடுக்கிறதுக்கு தெரியணும் இந்த இடத்துல பீஸ் இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். பீஸ் வந்து ஃபுல்லாக தெரியாத அளவுக்கு ஊற்றிட்டோம்னா ஏன்னா பீஸ் இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு இந்த மாதிரி தெரிகிற அளவுக்கு அந்த சாஸை வந்து ஊற்றிடணும். இப்போ நம்ம வந்து ஊற்றி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம தாளித்து வச்சுருக்க கொத்தமல்லி வெள்ளை பூண்டை வந்து இப்போ வந்து போடுறோம். ஆமாங்க, இது வந்து எண்ணெய் வந்து வாலி ஆயிலில் ஊற்றிருக்கேன். ஸோ அதனால் எண்ணெய் வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் கலரில் தெரியும். எனக்கு ஆயில் வந்து அவங்களுக்கு தெரியும், வாலி ஆயில் க்ரீன் கலராக தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. கொத்தமல்லியும் ஸோ வதக்கின பிறகு அந்த உங்களுக்கு பிளாக் கலராக தெரியுதோ. ஸோ அதில் வந்து வெள்ளை பூண்டும் போட்டிருக்கேன். ஸோ இவ்வளோ தான். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மெத்தடில் மட்டன் கறி ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அடுத்த வீடியோ வரும் பாருங்கள். இதே மாதிரி மட்டனை வந்து சுட்டு ஃப்ரை பண்ணி மசாலாம் போட்டு பண்ணிவிட்டு இது மாதிரி இந்த மோரை ஊற்றிருப்பேன். இதே மாதிரி தான் தடக்கா போட்டிருப்பேன். ஓகே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.